Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா அநேகருக்கு இது போய் சேரணும். வேத வசனத்துக்கு கடந்து செல்லலாம். இப்பொழுதும் கூட ஒன்று நாளாகமம் இருபத்தெட்டு ஒன்பதாம் வசனத்தில் கீழ்ப்பகுதியில், நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ இயேசுவை தேடினா நிச்சயமாக அவர் உனக்கு தென்படுவார். எரிகோவுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் வராரு. அந்த நேரத்தில் சகேயு என்கிறதான ஒரு மனுஷன் இயேசுவை எப்படி இருப்பாரோன்னு தேடுறதுக்காக வகை தேடி அவர் தேடின்னு வர்றார். எரிகோக்குள்ளே வர்றாருன்னு எப்படியாவது பார்த்துடணும் அவர் அப்படின்னு சொல்லி அவர் போய் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு காட்டத்தி மத்தி மரத்தின் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு இயேசு அந்த பக்கம் வரும்போது எப்படியாவது பார்த்துடணும் தேடுறாரு. அவர் வகை தேடி எப்படியாவது பார்த்துடணும். இயேசு கிறிஸ்து அதை அறிந்து அந்த மரத்துக்கிட்ட வந்த உடனே அவர் மேலே பார்த்து, சகேயுவே நீ கீழே இறங்கி வான்னு சொல்கிறாரு. அவர் ஐஸ்வர்யவான், ஆயக்காரருக்கு தலைவன், இவ்வளோ டிக்னிட்டி இருந்துட்டு, ஆனால் அவன் தேடினான் பாருங்க. இயேசு அந்த இடத்துல நின்று கீழே இறங்கி வா, இன்னைக்கு நான் உன் வீட்டில் தங்கணுன்றாரு. சீக்கிரமாக ஓடி வரோம். இயேசு ஒன்றுமே அவங்ககிட்ட கேட்கல. அவன் சொல்கிறது என்ன தெரியுமா? என் ஆஸ்தியில் பாதி நான் ஏழைகளுக்கு கொடுக்குற, யார்கிட்டயாவது அநியாயமாக வாங்கியிருந்தா நாலில் ஒரு பங்கு நான் கொடுத்துட்றாண்டவரேன்னு சொல்கிறான் பாருங்க. அதுதான் தேவன் அந்த இடத்துல ரொம்ப பிரியப்பட்டார். நீ தேடினா உண்மையாக இயேசு உனக்கு தென்படுவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறதானே எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, நிறைய பேர் உம்மை தேடாத படிக்க அறிந்திருக்கிறார்கள் அப்பா, ஆனால் தேடுறதில்ல ராஜா. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பிள்ளைங்களுமே அறிந்திருக்கிறார்கள், ஆனால் தேடுவதில்லப்பா. அப்படி தேடி உம்மிடத்துல வருவார்களானால் சகேயுவுக்கு கர்த்தாவே நீர் கொடுத்ததான அதே ரட்சிப்பு, அதே கிருபை அந்த கர்த்தாவே ஜனங்களுக்கும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.